பொன்னி வளராளே, உனக்கு பொன் பிறந்த சீமை எங்கே? நங்கானாடே கோனாடே, அழகு பொன்னி வளராளே. சிறுகாம்புலியூரே, சின்ன பொன்னி வளராளே. வளநாட்டு கோட்டையிலே பொன்னர் சங்கர் வாழ்ந்தாகுங்க நேரம். நான் ஒரு மேலக்கு பொன்னருங்கோ, அந்த போர்க்களத்து சங்கரெங்கே? அந்த வளநாட்டு கோட்டை ஐயோ சங்காரம் பண்ணு, சங்காரம் பண்ணு.
சிவ சிவாளங்குருவே, சிவன வருந்தியல்லோ, சிவன வருந்தியல்லோ, சிவனே வருந்தியல்லோ, சிவவாரந்தெண்டருக்கு, சிவவாரந்தெண்டருக்கு.
சாமி.
உன்ன வருந்தியல்லோ, உம்பாதம் தஞ்சம் முன்னே, உம்பாதம் தஞ்சம் முன்னே. சாம பொழுதுல சாச்சிட்டேன் உம்பாதம், சாச்சிட்டேன் உம்பாதம். ஏம பொழுதுல எடுத்துட்டேன் உம்பாதம், எடுத்துட்டேன் உம்பாதம். உம்பாதம் தஞ்சம் முன்னே, உன்னை வருந்துறனே, உன்னை வருந்துறனே. அந்த நாகம் மர தோகம் மர, நாரட்டம் சுண்டம் மர, நாரட்டம் சுண்டம் மர. பொன்னி நாடு புகழ் பெரிய சீமையது, புகழ் பெரிய சீமையது. பூஞ்சவான காடு உள்ளடங்கும் ஜோங்கும் மாடா, உள்ளடங்கும் ஜோங்கும் மாடா. அந்த பூஞ்சவான காடு உள்ளடங்கும் ஜோங்கு விட்டு ஓடோடி வந்த நாடா, ஓடோடி வந்த நாடா. இப்ப நான் ஈட்டி முனை இருந்து விளையாடோணும், இருந்து விளையாடோணும். நான் ஊசி முனை மேல உட்கார்ந்தும் பார்க்கோணும், உட்கார்ந்தும் பார்க்கோணும். இப்போ நான் கத்தி முனையிலே ஆள் பார்க்கோணும் காராளாம் நேரம். இந்த கத்தி முனையிலே கால் முதிச்சும் பார்க்கோணும். இங்க அந்த காரி கருமறையார் வரைக்கும் வீரமணக்காடு முடியும் மாடா. நீதியுள்ள இளம்பாடி நேர்மையுள்ள மோழிப்பள்ளி மோழிப்பள்ளி காராளம் முடிவெறுத்தராக்கிற இப்ப முன்னிருந்து காட்டுறண்டா. அந்த சிற்றுடக்க திருவேரம்பு, அந்த சிற்றுடக்க திருவேரம்பு, அந்த சிவனுடைய கைப்பெரம்பு, சிவனுடைய கைப்பெரம்பு. அந்த சிற்றுடக்க தட்டுங்கையே மக்களுக்கு திருவிரல் நோகாம, திருவிரல் நோகாம. அந்த மண்ணுடக்க சிறுவரம்பு, அங்க மாயனோட கைப்பெரம்பு. இந்த மண்ணுடக்க தட்டுங்கையே மக்களுக்கு மணி வீரரு நோகாம, மணி வீரரு நோகாம. இந்த மன்னம்பாடி கோட்டையிலே மகுமையுள்ள காராள, மகுமையுள்ள காராள. நான் எட்டு திக்கும் சுத்தி வந்து ஏழு எடுத்து நான் பார்த்து 72 மக்களுக்கு, 72 மக்களுக்கு இப்ப என்ன வேதம் கண்டறிய. அங்க ஏடெடுத்த பூமியிலே இந்நேர வேளையிலே என்ன வேதம் கண்டறிய இந்நேர வேளையிலே. நான் கூப்பிட்டு அழுறவா வராதேத்து நிற்கவா என்ன வேதங்காராளா. இப்ப ஏழெடுத்து எழுதுறது நீ மயங்குறது. நான் திருப்பூர் குழந்தைபுரத்துக்கு வந்தது. அங்க புண்ணியங்காராளா புனிதமுள்ள எங்கோழந்த ஒரு கிளி கொடுக்கூடாது. அங்க புண்ணியம் எங்கோழந்த என்ன வேதம் கண்டறி எடுத்த பூமி.